அப்போ ஒரு நல்ல இளைஞனாக உருவாக்க வேண்டுமானால் அவனுடைய முதல் தொடர்பு இறை இல்லத்துடன் தொடங்க வைங்க. பாங்கு சொல்லப்பட்டு விட்டால் நம்முடைய பிள்ளைகளை உடனே பள்ளியாசலுக்கு போய் தொழுமாறு கட்டளையிடுங்க. பள்ளியில் போய் தொழுதுவிட்டு வருவதற்குரிய அறிவுரையை அவர்களுக்கு சொல்லுங்கள். இறை இல்லத்தில் எத்தனை விதமான வேலைகள் இருக்கிறது, அந்த மாதிரி வேலைகளை எல்லாம் செய்வதற்கு அவர்களுக்கு ஆர்வமூட்டுங்கள். எங்கே இருந்தாலும் பள்ளியாசல்ல இருப்பான், பயான்ல இருப்பான், ஓதிக்கொண்டு இருப்பான், மார்க்க பயான்களை வந்து அடுத்தவங்களுக்கு சொல்லி கொண்டு இருப்பான். இப்படிப்பட்ட இளைஞர்களாக நாம் மக்களை உருவாக்கணும். இப்னு உமர் அவர்கள் அப்படி உருவாக்குவதனால் நீங்கள் ஹதீஸ்களை நீங்கள் படித்து பார்த்தீர்களானால் ஹதீஸ்களை அதிகமாக அறிவித்த நபித்தோழர் யார்? அபூ ஹுரைரா தான். ஏறத்தாழ ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட ஹதீஸ்களை அறிவித்திருக்கார். அதற்கு அடுத்து அதிகமான ஹதீஸ்களை அறிவித்தவர் யார் என்று சொன்னால் இப்னு உமர் ரலியல்லாஹு அவர்கள் தான். ரெண்டாயிரத்தி அறுநூறுக்கும் சற்று அதிகமான ஹதீஸ்களை அறிவித்தவர் அப்துல்லா பின் உமர். எப்படி சாத்தியமானது? அபூ ஹுரைராவுக்கு சாத்தியம். அவருக்கு குடும்பம் எதுவுமே இல்லாமல் அவர் திண்ணை தோழராக இருந்ததுனால ரசூலுல்லாஹ்வுடைய செய்திகளை நிறைய கேட்டார். இவரும் திருமணம் முடிப்பதற்கு முன்பு வரையிலையும் பள்ளியிலேயே கடந்ததினால் ஏராளமான நபிமொழிகளை அவர் தெரிந்தது மட்டுமல்லாமல் இந்த சமுதாயத்திற்கெல்லாம் அந்த செய்திகளை எடுத்து சொன்னார். அந்த மாதிரி நம்முடைய பிள்ளைகள், நம்மிடத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் இது மாதிரி நபிமொழிகளை அதிகமாக தெரிந்தவர்களாக இருக்கிறாங்களா? அப்படி நாம் உருவாக்கி இருக்கிறோமா? உருவாக்குறோம்னா நம்ம இறை இல்லத்துடன் தொடர்பு கொண்டு மார்க்க பயான்கள் நடக்கும்போது, மார்க்க நிகழ்ச்சிகள் நடக்கும்போது, அது போன்ற பாடங்கள் நடக்கின்ற பொழுது அனைத்திலேயும் அவர்களை கலந்து கொள்ள வைக்கணும். அப்படி கலந்து கொள்ள வைப்போமானால் நிச்சயமாக நம்முடைய பிள்ளைகளும் இப்னு உமர் ரலியல்லாஹு அவர்கள் எப்படி ஹதீஸ்களை அவ்வளவு அறிவித்தாரோ அது போன்ற நபிமொழிகளை தெரிந்தவர்களாக நம்முடைய இளைஞர்களையும் நம்மால் உருவாக்க முடியும். அது மட்டுமல்லாமல் அவர் அங்கேயே இருந்ததினால் இபாதத்துகளில், மார்க்க விஷயங்களில் நிறைய ஆர்வம் உள்ளவராக இருந்தார். நபிமொழிகளை அப்படியே ஜானுக்கு ஜான் முழத்துக்கு முழம் அப்படியே பின்பற்ற வேண்டும் அப்படின்ட்டு ஒருவரை சொல்ல வேண்டுமானால் அப்துல்லா பின் உமரை சொல்லலாம். அந்த அளவுக்கு நபிமொழிகளை ரொம்ப ஆர்வத்தோடு கேட்டு அதை உடனே நடைமுறையும் படுத்தினார். ஆனால் அவர் என்ன செய்யவில்லை? இந்த உலக ஆதாயம், உலகத்தினுடைய பொருளாதாரம், இதில் அவர் ஆசைப்படவும் இல்லை. அவருடைய தந்தை அப்படி அவரை உருவாக்கவும் இல்லை.